திருக்கார்த்திகை தீபத்திற்கு முன்தினம் வரக்கூடியது பரணி தீபம். கார்த்திகை மாதமும் பரணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் யார் ஒருவர் தனது இல்லத்தில் ஐந்து தீபமாக பரணி தீபம் ஏற்றுகிறார்களோ அவர்களுக்கு செய்த, தெரிந்து செய்த, தெரியாமல் செய்த, அறிந்து செய்த, அறியாமல் செய்த அத்தனை பாவங்களுக்கும் யம தர்மராஜரே மன்னிப்பு தருவார் என்கிறது கடோபநிஷதம். ஆம், சூட்சமமான இந்த ரகசியத்தை முழுமையாய் பதிவு செய்கிறேன். உங்கள் வீட்டில் தீபமேற்றும் சூட்சமத்துடன் இணைந்து முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நசிகேஷன் என்கின்ற ஒருத்தர் இந்த பரணி தீபத்தின் அருமையையும் பெருமையையும் பூலோகத்தில் அனைவருக்கும் சொன்னார். அவர் ஏன் சொன்னார் அப்படின்னா, அவரோட தந்தை பல்வேறு விதமான யாகங்களை செய்து யாகத்தில் வரக்கூடிய தெய்வங்கள் எது எது கேட்குதோ அதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கார். இதை பார்த்துக்கிட்டு இருந்த நசிகேஷன், என்னையே கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்கும்போது யமதர்மராஜர் வந்து கேட்குறாரு, உன் பையனைத்தானே, அவரை கொடுத்துட்றாரு. உயிரோடையே யமலோகம் சென்றவர் யாருன்னா நசிகேஷன் என்பவர் தான். இதை கடோபநிஷத்தில் போயிருக்கு. போனவர் அவர்கிட்ட திரும்ப திரும்ப பல கேள்விகள் கேட்குறார். யார்? இவர் யமதர்மராஜர்கிட்ட. யமதர்மராஜர் விளக்கங்கள் கொடுக்குறார். அப்போ போய் இவர் கண்ணில் பார்க்குறாரு, யமலோகத்தில் அத்தனை பேரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, பூலோகத்திலையும் மனிதர்கள் கஷ்டப்படுகிறார்கள், யமலோகத்திலும் கஷ்டப்படுகிறார்கள், இதற்கு வேற தீர்வே இல்லையா அப்படின்னு யமதர்மராஜர் கேட்கும்போது யமதர்மராஜர் சொல்கிறாரு, பல்வேறு விதமான கதைகள் மூலமாகவும் புராணங்கள் மூலமாகவும் குரு மூலமாகவும் வழிபாடுகள் மூலமாகவும் பாவம் செய்யவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் மக்கள் பாவம் செய்கிறாங்களே, அதுக்காகத்தான் இந்த தண்டனை அப்படிங்கிறாரு. இதெல்லாம் புரிஞ்சுதுங்க. நீங்கள் யமனாக இருந்ததை சொல்லாமல் யமதர்மராஜராக இருந்து எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு தாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதுதான் யமதர்மராஜர் நசிகேஷன் என்பவருக்கு சொல்கிறாரு, கார்த்திகை மாதத்தில் பரணி நட்சத்திரத்தில் இல்லத்தில் அஞ்சு தீபத்தை கற்பூரத்தை கொளுத்தி அஞ்சு தீபத்தையும் ஏற்றி செய்த பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டால் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படும் என்று சொல்கிறார். இதை நீங்கள் சொல்லிட்டீங்க, இது எப்படி பூலோக மக்களுக்கு தெரியுது? என்னை அனுப்பிவிடுங்கள், நான் போய் சொல்கிறேன்னு அவர் சொன்ன உடனே யமதர்மராஜ ஆசியுடன் இந்த நசிகேஷன் அப்படிங்கிறவர் பூலோகத்திற்கு வந்து அனைவருக்கும் சொல்கிறாரு, திருக்கார்த்திகை தீபத்திற்கு முன்னாடி வரக்கூடிய நாளில் பரணி தீபத்தை ஐந்து தீபமாக ஏற்றி பாவங்களுக்கு மன்னிப்பு கேளுங்கன்ட்டு.
அதே ரகசியத்தை தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஆண்டு டிசம்பர் இரண்டாம் தேதி அற்புதமான தெய்வீகமான பரணி தீபம் வருகிறது. அன்றைய தினத்தில் நீங்கள் மனமாற பிரார்த்தனை பண்ணி உங்களோட பூஜை அறையில் ஐந்து தீபம் ஏற்றுங்க. அல்லது திருக்கார்த்திகை தீபத்தப்ப எப்படி வீடு முழுவதும் தீபம் ஏற்றுமோ அதுபோல் ஏற்றி உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றி வைத்த ஐந்து தீபத்திற்கு முன்னாடி அமர்ந்து மனமாற நான் சொல்கிற வார்த்தைகள் அப்படியே சொல்லுங்கள். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் நான் செய்த சகல பாவங்களுக்கும் சகல குற்றங்களுக்கும் மனமாற இந்த நாளில் நேரத்தில் மன்னிப்பு கேட்கின்றேன். என் மன்னிப்பை ஏற்று என் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் தாருங்கள். இந்த நொடி முதல் நான் உண்மையாய் நேர்மையாய் இறையருளுடன் குருவருளுடன் செயல்படுவேன். என்னை வழிநடத்துங்கள் என்று வேண்டிக் கொண்டு மன்னிச்சிருங்க சாமி அப்படின்னு அந்த தீபத்தை பார்த்து கேளுங்க. அதற்கப்புறம் கொஞ்சோண்டு அரிசி எடுத்து பிரார்த்தனை பண்ணி வடக்கு திசையில் தூவி விடுங்க. இதைய பரணி தீபம் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதைய மனதில் வச்சுட்டு நமது அன்பர்களும் நண்பர்களும் டிசம்பர் இரண்டாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த ஜீ தீப வழிபாட்டையும் அன்று மாலையும் தீப வழிபாட்டையும் செய்து வளமும் நலமும் பெற வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். ஒரு சிறு வழிபாடு நமக்கு ஒரு பெருமாற்றத்தை ஏற்படுத்தி தரும். உங்கள் வாழ்வில் பெருமாற்றத்திற்காக இந்த சிறு பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். யார் இதை செய்ய போகிறீங்க? பரணி தீபம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட உறவுகளுக்கு அஞ்சு பேர்த்துக்காவது இந்த வீடியோட லிங்கை அனுப்பி இதன்படி இந்த வழிபாடை செஞ்சு பாரு, நல்லது நடக்குன்னு சொல்லுங்கள். நிச்சயமாய் நடக்கும். உங்கள் வாழ்வில் நல்லது நடக்க இதை பதிவு செய்கிறேன், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டிசம்பர் ஏழாம் தேதி இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். டிசம்பர் நான்காம் தேதி சத்தியநாராயண பூஜையும் திருக்கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு இருபத்தேழு நட்சத்திரக்குரிய சூட்சம பூஜையும் செய்து தெய்வீகமான மாட விளக்க பிரசாதமாக தரோம். உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ண கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். டிசம்பர் பத்திலிருந்து மணி மந்த்ரா என்கின்ற ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி தொடங்குது. மந்திரங்களின் மூலமாகவே கடனை தீர்க்க, பணத்தை ஈர்க்க பெரும் சூட்சம ரகசியங்களை வெளிப்படுத்த இருக்கின்றோம். இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் டைரி தயாராக இருக்கு. உங்களோட டைரியை பதிவு செய்யுங்க. இப்போவே பதிவு செய்யக்கூடிய முதல் நூறு நபர்களுக்கு தமிழ் பஞ்சாங்க கேலண்டரை அன்பளிப்பாக தரோம். ஆல்ரெடி ஐம்பது அறுபது பேர் பதிவு செஞ்சுட்டாங்க. தவற விடாதீங்க, உடனே பதிவு செய்யுங்க. இந்த டைரியில் இருக்கக்கூடிய சூட்சமம் என்னென்னா தமிழ் பஞ்சாங்க பிளானர், தமிழ் பஞ்சாங்க டைரி, அதோடு சேர்ந்த பல ஆன்மீக சூட்சமங்களும் இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொரு ஒரு வீட்டிலும் இருக்க வேண்டிய இந்த டைரியை உடனே பதிவு செய்யுங்க. விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வமும் அபரீதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.